கனமழையில் முற்றிலும் இடிந்து விழுந்த குடிசை வீடு. கடவுள் போல் யாராவது வந்து எங்களை காப்பாற்ற மாட்டார்களா என வழிமேல் விழி வைத்து காத்திருந்த குடும்பம். பெண் குழந்தைகளுடன் நிர்கதியான தம்பதியருக்கு மறுவாழ்வு அளித்த சமூக ஆர்வலர். கடலூர் மாவட்டத்தில் பெய்த கனமழையில் குறிஞ்சிப்பாடி அருகே மீனாட்சிப்பேட்டை கிராமத்தைச் சேர்ந்த பானு என்பவரின் குடிசை வீடு முற்றிலும் இடிந்து விழுந்தது. இரண்டு பெண் குழந்தைகளுடன் இருக்க இடம் இல்லாமல் மழையில் நனைந்து கொண்டே அந்த குடிசை வீட்டுக்குள்ளேயே இருந்துள்ளனர் பானு. கடவுள் போல் யாராவது வந்து காப்பாற்ற மாட்டார்களா என எங்களுக்கு உதவி புரிய மாட்டார்களா என்று வழிமேல் விழி வைத்து காத்திருந்தனர். அந்த குடும்பம் பொதுமக்கள் யாரும் உதவி புரியாத நிலையில் உறவினர் மூலம் மயிலாடுதுறையைச் சேர்ந்த சமூக ஆர்வலர் பாரதி மோகன் அவரின் சேவை குறித்து சமூக வலைதளத்தில் மூலம் அறிந்துள்ளார். இதனையடுத்து பாரதி மோகனுக்கு தனது நிலைமை குறித்து வாட்ஸ்அப் மூலம் பேசி அனுப்பியுள்ளார். பானு அவர்களின் துயர நிலை அறிந்த பாரதி மோகன் உடனடியாக நேரில் சென்று ஆய்வு செய்த பாரதி மோகன் பின்னர் பல்வேறு நல்ல உள்ளங்களின் உதவியோடு பானு தம்பதியருக்கு ஏழு நாட்களில் இரண்டு லட்சத்து அறுபதாயிரம் ரூபாய் செலவில் புதிய வீட்டினை கட்டியுள்ளார். புதிய வீட்டினை பானு தம்பதியரிடம் வழங்கும் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் பாரதி மோகன் மற்றும் பானு தனது இரண்டு மகளுடன் இணைந்து ரிப்பன் வெட்டி பூஜை செய்து புதிய வீட்டினை திறந்து வைத்தார். மேலும் அப்பகுதி மக்கள் கலந்து கொண்டு பால் காய்ச்சி கொண்டாடினர். உதவிக்கு யாரும் இல்லையே என்ற ஏக்கத்துடன் தவித்த தம்பதியருக்கு கடவுள் போல வந்து பாரதி மோகனின் இந்த சேவையை செய்துள்ளதாக அப்பகுதி மக்கள் மனதார பாராட்டி வருகின்றனர். மயிலாடுதுறை மாவட்டம் பெரம்பூர் கிராமத்தைச் சேர்ந்த பாரதி மோகன் வெளிநாடு சென்றுவிட்டு தாயகம் திரும்பிய பின் சாலைகளில் ஒருவேளை உணவிற்கு கூட வழியில்லாமல் தவித்து வரும் ஆதரவற்ற முதியவர்களைக் கண்டு வேதனையடைந்துள்ளார். அதன் தொடர்ச்சியாக அவர்களுக்கு உதவ வேண்டும் என்று முடிவு செய்த அவரது பெயரிலேயே அறக்கட்டளை ஒன்றை தொடங்கி ஆதரவற்றவர்கள் மற்றும் மனநலம் பாதிக்கப்பட்ட நபர்களை தேடி பிடித்து அவர்களுக்கு முடித்திருத்தம் செய்தும் தூய்மைப்படுத்தியும் உணவு வழங்கும் உன்னத பணியையும் இரண்டாயிரத்தி பனிரெண்டு முதல் செய்து வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.
என்னுடைய பேர் பாரதி மோகன், சமூக சேவகர் எஸ் பாரதி மோகன் அறக்கட்டளையிலேருந்து நிறுவனர் தலைவர் நான். கடலூர் மாவட்டம் குறிஞ்சம்பாடி மீனாட்சிப்பேட்டை பாட்டை தெரு அந்த கிராமத்தில் வசித்து வரும் பானு என்ற ஒரு பெண்மணிக்கு ஒரு வீடு ஒன்று கட்டி கொடுத்துருக்கோம். அவங்க வந்து பொருளாதாரத்தில் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிற சூழ்நிலையில் எனக்கு இங்கே உள்ள கிராமத்தில் உள்ள நபர்கள் மூலமாக தெரியப்படுத்தியிருந்தாங்க. அப்புறம் நாங்கள் நேரடியாக வந்து பார்க்கும்போது அவங்க என்ன வேலை பார்க்குறாங்க, அவங்க எதனால் இவ்வளோ வறுமையில் இருக்காங்கன்றதை நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். பார்த்திங்கன்னா அவங்க வந்து தினந்தோறும் விவசாய வேலைக்கு போயிட்டு அந்த அதில் வர வருமானத்தை வச்சு தான் அவங்க குடும்பத்தை ரன் பண்ணுறாங்க. ரெண்டு பெண் குழந்தைங்கள் இருக்காங்க. அவங்க வீடு வந்து இடிஞ்ச நிலையில் வந்து பார்த்தோம். பார்க்கும்போது மண் சுவர்லாம் இடிஞ்சு போய் கிடந்து அதில் அதில் தான் அவங்க வாழ்ந்துக்கிட்டு வராங்க. அதனால் உடனடியாக நாங்கள் வந்து எங்களுடைய குழு சார்ந்த எல்லாரையும் கலந்து உரையாடல் பண்ணி அவங்களுக்கு ஒரு வீடு கட்டி கொடுக்கணும் அப்படின்ற ஒரு முயற்சி எடுத்தோம்.
இன்றைக்கி வந்து அவங்களுக்கு வீட்டை கட்டி அவங்க கையில் இன்றைக்கி வந்து திறப்புவிழா மாதிரி பண்ணி ஒப்படைச்சிருக்கிறோம். இது போல் தொடர்ந்து நாங்கள் வந்து தமிழ்நாடு முழுவதும் ஒரு பதிமூணு வீடுகள் கட்டி கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மனநலம் பாதிக்கப்பட்டவங்களை மீட்டெடுத்து இல்லத்தில் சேர்த்து அவங்களுக்கு மறுவாழ்வு கொடுத்துக்கிட்டு வரோம். கை கால் அழுகி போனவங்களையும் மீட்டெடுத்து அரசு மருத்துவமனையில் சேர்த்து அங்கே உள்ள காவல்துறை அதிகாரிகள் மூலயமா அவங்களையும் ஒரு நல்ல இடத்துல சேர்த்துக்கிட்டு வரோம். அப்புறம் ஊனமுற்றவங்களுக்கு மூன்று சக்கர வாகனங்கள் கொடுத்துக்கிட்டு வரோம். இது மாதிரி ஏழை எளிய மக்களுக்கு எங்களால் முடிஞ்ச உதவிகளை தொடர்ந்து நாங்கள் செஞ்சுக்கிட்டு வரோம். எங்களுக்கு வந்து உதவியாக இருக்கிற உலகம் முழுவதும் வாழக்கூடிய நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து எங்களுடைய பயணங்கள் நம் தமிழ் உறவு உறவுகளுக்கு தொடர்ந்து எங்களுடைய பயணங்கள் இருக்கும்னு சொல்லிட்டு இந்த பதிவு மூலம் தெரியப்படுத்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
என் பேர் பானு, மீனாட்சிப்பேட்டை. நான் வந்து கூரை வீட்ல ரொம்ப ஒழுவி ரொம்ப கஷ்டத்தில் இருந்தேன். சாரு பாரதி மகன் சார் வந்து ஒரு வீடியோ கால் பேசி அனுப்பினேன். என்னோடய கஷ்டத்தை வந்து பார்த்து புரிஞ்சு எனக்கு வந்து சாமியை வந்து சிலையாக தான் பார்த்துருக்கேன். ஆனால் என் இப்போ தான் நேரில் நான் பார்க்குறேன். எனக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க. என்னால் ப வசதி வாய்ப்பு இல்லை, சம்பாதிக்கவும் படிக்க வைக்கவும் வசதி வாய்ப்பு இல்லை. ஒரு பிள்ளைய அக்கா வீட்டில் விட்டு படிக்க வைக்கிறேன், ஒரு பிள்ளைய நான் வச்சுருக்கேன். சார்கிட்ட அனுப்பி விட்டேன், வந்து பார்த்தாங்க. என்னோடய கஷ்டத்தை புரிஞ்சு எனக்கு வந்து எல்லாமே செஞ்சாங்க. அவங்களும் வந்து என்னை கேம பேச வச்சு நிறையா பேருண்ட இல்லாதவங்கக்கிட்ட இதுமாரி இல்லாத ஏழை மக்கக்காரங்க இவங்களுக்கு நான் செய்கிறேன்னு சொல்லி வாங்கி கொடுத்தாங்க. அவங்களும் நல்லா இருக்கணும், சாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் எனக்கு உதவி பண்ணவங்க எல்லோரும் அக்கா அண்ணன் தம்பி எல்லாருமே நல்லா இருக்கணும் சார். என்னோடய கஷ்டத்தை புரிஞ்சு, ஏன்னா எனக்கு யாருமே இல்லை, அது பது யாருமே இல்லை, என்னோடய நிலைமைய புரிஞ்சு எனக்கு பக்கத்துணையாக இருந்து செஞ்சு கொடுத்தவங்க இவங்க நல்லா இருக்கணும்.
அதெல்லாம் அதெல்லாம் அக்கா, அந்த வீட்டில் எப்படிக்கா நீங்கள் வாழ்ந்தீங்க? எப்படிக்கா இருந்தீங்க?
அந்த வீட்டில் ரொம்ப பூரான், தேள், நண்டுக்குழி, சாப்பிடக்கூட முடியாது சார். அந்த ஃபேனில் அந்த ஒட்டாரணிலாம் அப்படியே சுருட்டி வந்து சோற்றுல விழும். அதையும் இருக்கிற கஷ்டத்துலேயும் எடுத்து போட்டுட்டு என் பிள்ளைங்களுக்கும் நானும் உட்காந்து சாப்பிட்டேன் சார். நிறையா மழை பெஞ்சு தூக்கமே இருக்காது. கடவுளே, எனக்கு யார் மூலியமாவது எனக்கு ஒரு வழி காட்ட மாட்டியா, என் கஷ்டத்தை தீர மாட்டியான்னு பல நாளாக எழுதிருக்கேன் சார். பல நாள் நான் போய் சொந்த பந்தம் யார் வீட்டுக்கும் பண்ணல, கோயிலுக்கெல்லாம் போயிருக்கேன். கடவுளே, எனக்கு ஒரு வழி காட்ட மாட்டியா, என் கஷ்டத்தை புரிஞ்சு எனக்கு எங்கேயாவது ஒரு திசையிலேருந்து வர மாட்டீங்களா, எனக்கு ஒரு வழி காட்ட மாட்டீங்களான்னு பல தடவை எழுதிருக்கேன் சார். சாப்பிட முடியாது, தூங்க முடியாது, ரொம்ப கஷ்டத்தில் ரொம்ப அனுபவிச்சிருக்கேன் சார்.